வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மஞ்சள் காமாலை என்றால் என்ன, அது வர காரணம் என்ன, அதை வராமல் எப்படி தடுக்கிறது, எப்படி அதை சரி செய்யலாம், வீட்டில் இருந்தபடியே மஞ்சள் காமாலை இருக்கா இல்லையா என்பதை கண்டறியும் பரிசோதனை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கல்லீரலில் ஏற்படும் கிருமி பாதிப்பு தான் மஞ்சள் காமாலை என்று சொல்லப்படுது. இதில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று ஹெப்பாடைட்டிஸ் ஏ மற்றும் பி. முதல் வகை சாதாரணமாக வெயில் காலத்தில் பலருக்கும் வர்றது. அதை குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள், அதிக நீர் ஆகாரங்கள் மூலம் குணப்படுத்தலாம். இரண்டாம் வகை சிறுநீர் தொற்று மூலம் ஏற்படுறது. இதை கவனிக்காமல் விட்டால் ஆபத்து. அறிகுறிகள் என்பது பொதுவாக ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பசி எடுக்காது, சாப்பிட பிடிக்காது. மார்பும் வயிறும் சந்திக்கிற இடம் உதரவிதானம். அதாவது நெஞ்சுக்குழியில் கட்டவிரலை வச்சு லேசாக அழுத்தம் கொடுக்கும் பொழுது வலி எடுக்கும். தலைவலி, குமட்டல், தலை சுற்றல் போன்ற அறிகுறிகள் நோயின் ஆரம்பத்தை காட்டும். வயிறு உப்புசமாகவும் இருக்கும், அப்பப்போ வயிறு வலிக்கும். நீர் மஞ்சளாக போகும்போது நெஞ்சுக்குழியில் வலி இருந்துச்சுன்னா வீட்டிலேயே வெள்ளை சாதத்தை காலையில் முதலில் வரும் சிறுநீரில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சு பரிசோதனை செய்யலாம். மஞ்சள் காமாலை வர்றதுக்கான அதிக காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மது அருந்துறது, தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இருக்கிறது, சிறுநீரை அடக்கி வைக்கிறது, அதிகமான வெப்பமான இடத்துல வேலை செய்கிறது, அப்புறம் குறைவான உறக்கம், அதிக நேரம் ரெக்ஸின் மற்றும் பிளாஸ்டிக் சேர், சோபா மற்றும் கட்டில்களை பயன்படுத்துறது, பிளாஸ்டிக் காலணிகளை பயன்படுத்துவது, எல்லாவற்றையும் விட சூடான சாதத்தில் மோர், தயிர் சேர்த்து சாப்பிட்றது. இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. குழந்தைகளுக்கு எளிதில் இந்த நோய் தொற்றிக்கொள்ளும். அதனால் மூன்று மாதத்திலேயே தடுப்பூசிகள் போடப்படுது. முதல் தடுப்பூசி தொடையில் போடுவாங்க. ரெண்டாவது தடுப்பூசி மருத்துவரோட ஆலோசனைப்படி போட்டுக்கலாம். மஞ்சள் காமாலை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சில அறிகுறிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து குமட்டல், வாந்தி இருக்கும். உடல் சற்று வெப்பமாக இருக்கும். கண்ணோட வெள்ளைப்படலம் சற்று மஞ்சளாக இருக்கும். நகங்களை உற்று பார்க்கும் பொழுது மஞ்சளாக இருக்கும். அதாவது நோய் தீவிரம் அடைஞ்சிருந்தால் மஞ்சளாக இருக்கும். அடுத்ததாக சிறுநீர் மஞ்சளாக போகும். ஒரு உபயோகப்படாத பாத்திரம் ஒன்றில் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை போடுங்க. அதில் சிறுநீர் கொஞ்சமாக விட்டு அஞ்சு மணி நேரம் கழித்து அந்த சிறுநீரை வடிகட்டி பார்த்தோம்னா சாதம் மஞ்சளாக இருந்துச்சுன்னா மஞ்சள் காமாலை இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். கிராமத்தில் இது மாதிரி தான் மஞ்சள் காமாலை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அடுத்ததாக சற்று மயக்கம் வருவது போல் உணர்வு இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் முக்கியமாக வாந்தியும் சிறுநீர் மஞ்சளாக போகிறதும் இருந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை அணுகி இரத்த பரிசோதனை மூலம் மஞ்சள் காமாலை இருக்கா இல்லையா என்பதை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கணும். ஆங்கில மருத்துவத்தை விட நாட்டு மருத்துவமே இந்த மஞ்சள் காமாலைக்கு சிறந்த குணமளிக்கும். இந்த மாதிரி நாட்டு மருத்துவத்தை பின்பற்றும் போது அவங்க சொல்கிற ஒரு சில பத்திய முறையையும் பின்பற்றணும். சற்று அலட்சியமாக இருந்தால் கூட கல்லீரல் முழுமையாக பாதிக்கப்பட்டு உயிரே பறிபோகும் நிலையும் வரலாம். நைட்டில் உங்களோட சிறுநீரை சின்ன பவுலில் போட்டு அதோட கொஞ்சம் வெள்ளை சாதத்தை போட்டு வச்சுருங்க. மறுநாள் காலையில் சாதம் மஞ்சள் நிறத்தில் மாறி இருந்துச்சுன்னா மஞ்சள் காமாலை இருப்பது உறுதி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் மருத்துவர்கிட்ட போய் அதற்குள்ளே பரிசோதனை செஞ்சுட்டு மருந்து மாத்திரைகளோ அல்லது நாட்டு மருந்தோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் மஞ்சள் காமாலை என்றால் என்ன, அது வர காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.